இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய குருநாதர்கள் மூணு பேரை சொல்லிட்டு நான் அந்த நிகழ்ச்சிக்குள்ளே வர்றேன். மூக்குப்பொடி சித்தர் ஐயா திருவண்ணாமலை, எல்லாரும் வணங்குற ஐயா முருகக்கடவுள், சென்னை ஓட்டேரியில் இருக்கிற ஜீவானந்த ஐயா. இந்த மூணு பேருடைய ஆசீர்வாதத்தோட இந்த நிகழ்ச்சிக்குள்ளே நான் வர்றேன். நான் இப்போ எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம்னா என்ன, யாருக்காக, நாம் என்ன செய்யணும், செஞ்சால் என்ன நமக்கு பலன் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் வந்து பேச வந்திருக்கேன். அதாவது சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அண்ணா அன்னாபிஷேகத்துக்கு அர்த்தத்தை சொல்லுவாங்க, சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே எல்லோரும் நினச்சிக்குவாங்க, சோறு வந்து எங்கேயாவது கிடச்சிச்சின்னா அதான் நமக்கு சாப்பிட்டா நம்ம உயிர் வாழ்வோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து அப்படி கிடையாது. சோறு கண்ட இடமே சொர்க்கம்னா நம்ம ஐயா சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அங்கே வந்து படைப்பாங்க. அன்னாபிஷேகங்கிறது சாதங்கள் வடித்து மிச்சம் எல்லாம் வடித்து படைப்பாங்க. அந்த படைச்சதை நம்ம போய் பார்க்கணும். அன்னாபிஷேகத்துக்குள்ள கலந்து அதை பார்க்கணும். அதை தான் பார்க்கறத தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்பாங்க. அதை பார்த்தோம்னா நமக்கு சொர்க்கம் நிச்சயங்கிறது உறுதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு தான் அந்த பழமொழியை சொன்னதை நம்ம மாற்றி அப்படியே பேசி புரிஞ்சுக்கிட்டு வர்றது. அப்போ இது எதுக்காக அந்த அர்த்தம் எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ இதனால நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறனா, நம்ம கரெக்டாக ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வருஷா வருஷம் அந்த நிகழ்ச்சி சிவன் கோயில் எல்லா இடத்துலையும் நடக்கும். ரொம்ப முக்கியமாக இப்போ தஞ்சாவூருங்கிற ஊரில் ரொம்ப நல்லா நடக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய ஊரை நான் கவனிக்கலை, தஞ்சாவூரில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். நிறைய பேர் வருவாங்க. எல்லாருமே ஐயாவுடைய ஆசீர்வாதமும் அம்பாளுடைய ஆசீர்வாதமும் வாங்கிட்டு போவாங்க. இதை இந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் வாங்கணும். அது எப்படி என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அன்னாபிஷேகத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச காய்கறி அரிசி என்ன முடியுமோ அதை வந்து கோயிலில் போய் வாங்கி கொடுங்க. அப்படி செய்யணும். ரெண்டாவது, முடியாதவங்க என்னால் முடியலையே அப்படின்னா அது உண்மையாக இருந்துச்சுன்னா வேறு யார்கிட்டையாவது ஏதாவது வாங்கி கொடுங்க. நம்ம அந்த பொருளை அங்கே ஒப்படைக்க முடியலன்னா வேறு யாருக்காவது நல்லா கஷ்டப்படுறவங்களா பார்த்து உங்களால் எந்த பொருள் அவங்களுக்கு தேவைன்னு படுதோ அந்த பொருளை வந்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக ரொம்ப நல்லது நடக்கும். ரொம்ப முக்கியமாக அன்னாபிஷேகத்தில் போய் கலந்துக்கங்க. கலந்து அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சொர்க்கங்கிறது உறுதின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதனால் அவங்க என்ன செய்வாங்கங்கிறத நான் சொல்கிறேன்.
அவங்க என்ன செய்வாங்கன்னா, இதை பார்த்து வந்து ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. ரொம்ப சந்தோஷமாகி ரைட்டு ஓகே, நம்ம வந்து சந்தோஷமாயிட்டோம்னா ஒரு மனிதர் யாராக இருந்தாலும் சந்தோஷமாயிட்டா நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது செஞ்சு அதை ஈடுகட்டுவாங்க. அப்போ ஐயாவும் அம்பாலும் சேர்ந்து அந்த சந்தோஷத்தில் உங்களுக்கு நிறைய விஷயத்த பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வெளியில் செய்த தவறு அது இது என்ன தெரிஞ்சு தெரியாமல் என்னென்னமோ பண்ணியிருப்பீங்க. ஆனால் அங்கே தேடி போயிட்டீங்கன்னா அதில் வந்து நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒன்று நடக்க வேண்டி இருக்குது அப்படின்னா நல்லதாக இருந்தால் முழுசாக நடத்தி கொடுத்துருவாங்க. கெட்டது உங்களுக்கு நடக்க வேண்டி இருக்குன்னா அதில் வந்து ஒரு பாதியை குறைச்சி பாதியை தான் நடத்துவாங்க, அதை ஒரு பாதியை குறைச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து இந்த விஷயங்களை கலந்துக்கும் போது நடக்கும். அவங்க சந்தோஷப்பட்டு நாம் ஏதாவது செய்யணும் போது அள்ளி வழங்குறது தான் அவங்களோட வேலை. அதை வந்து நீங்கள் எல்லாரும் அந்த பலனை வந்து அடையணும். இப்போ எத்தனையோ பேர் கஷ்டப்படுறீங்க. ஒருத்தர் கடன் வாங்கிட்டு கடனை கொடுக்க முடியலேன்னு கஷ்டம், ஒருத்தருக்கு காசை கொடுத்துட்டோமே திருப்பி வாங்க முடியலேன்னு கஷ்டம், ஒருத்தர் டியூ கட்ட முடியலன்னு கஷ்டம், ஒருத்தர் நோயால் இருக்கீங்கன்னு கஷ்டம், ஒருத்தருக்கு உதவ முடியலையேன்னு நினைக்கிறவங்களும் கஷ்டம்தான். உதவ முடியலையே என்னால் இருந்தால் கொடுத்துருவானே அப்படின்னு ஆளுக்கு ஒரு கஷ்டமான விஷயத்தில் இருந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன மேற்கொண்டு எந்த குறையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இருக்கீங்க. இதில் அவங்க வரக்கூடாதுன்னு கிடையாது, அவங்கெல்லாம் எல்லாருமே கலந்துக்கணும். எல்லாரும் கலந்து ஐயா சிவபெருமானுடைய ஆசையும் அம்பாளுடைய ஆசையும் வாங்கி அதுலேருந்து மீளணும். அவங்க ஆசீர்வதிச்சாங்கன்னா உங்கள் சுமையெல்லாம் கட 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 கடன்னு தீந்துடும். ஒரே நாளில் தீர்ந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரே நாள்லையும் தீரும், ஒரு நொடியிலையும் தீரும். இது வந்து நீங்கள் இதை செய்ய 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 அதுலேருந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் நீங்கள் மறந்துடக்கூடாது வாழ்க்கையில். நம்ம இங்கே போய் கலந்துக்கிட்டோம், இதுலேருந்து நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத எப்போதுமே ஒரு செய்த விஷயத்துக்கு ஒருத்தருக்கு பலன் உண்டு. நீங்கள் அங்கே போய் செய்யுங்க, அந்த காட்சியை பாருங்க, அபிஷேகத்தை பாருங்க. அன்னம் எல்லாம் வடித்து நிறைய வச்சுருப்பாங்க, டன்னு கணக்கில் போட்டு செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை அதை பார்க்குறதே அவங்க எல்லாரும் கவனிப்பாங்க, எல்லாரும் கவனிப்பாங்க. அம்பாலும் ஐயா சிவபெருமானும் கவனிப்பாங்க. அவங்க சந்தோஷத்தில் கொடுக்குறதுல உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் வர முடியாதவங்க கவலைப்படாதீங்க, யார்ட்டையாவது கொடுத்து பண்ணுங்க. இல்லை அதுவும் முடியலைன்னா மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுறவங்களா பார்த்து உதவி செஞ்சிருங்க. அடுத்த தடவை நம்ம கலந்துக்கணும், இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு திட்டம் போடுங்க. இப்போ நம்ம படிப்புக்கு திட்டம் போடுறோம்ல, இப்போ எல்கேஜி படிச்சிருவோம், அடுத்து யூகேஜி படிப்போம், நாளைக்கு வந்து அங்கே போவோம், அடுத்த மாதம் இதை பண்ணுவோம் அப்படின்னு திட்டம் போடுறோம்ல, அது மாதிரி இந்த வருஷம் முடியாதவங்க அடுத்த வருஷத்துக்கு கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று காரணம் சொல்லி தட்டி கழிக்காமல் முன்கூட்டியே திட்டம் போட்டு அதில் நம்மளால் வந்து கோயிலில் கொடுத்து, நம்ம பக்கத்தில் நான் சொல்கிறது தஞ்சாவூர் கோயில் சொல்லியிருந்தேன், நல்லா பிரம்மாண்டமாக நடக்கும். ஆனால் அங்கே தான் போனால் தான் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்சவங்க வந்துட்டு போங்க, வந்துட்டு வீட்டுக்கு வாங்க.
உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் போய் என்ன ஏதுன்னு அங்கே அங்கே இருப்பாங்க, உள்ள கோயிலில் நிர்வாகத்தில் இருப்பாங்க. எப்படி பண்ணுறீங்க, நான் என்ன மாதிரி செய்யணும்னு கேளுங்க, சொல்லுவாங்க. அடுத்த வருஷத்துக்கு உள்ளதை இப்போவே திட்டம் போடுங்க. திட்டம் போட்டு தேவையானதை ஏற்பாடு பண்ணுறதுக்கு அடுத்த வருஷம் விட்டு போயிடாமல் முயற்சி பண்ணுங்க. இதனால நீங்கள் வந்து நிறைய பலன் அனுபவிக்கலாம். அதாவது முன்னோர்கள் செய்து நான் நிறைய என்னோடய பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இது எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஓனர் இருக்காருன்னு வச்சுக்கோ. ஒரு ஓனர் ஒவ்வொரு வேலையை ஒவ்வொரு ஆள்கிட்ட செய்ய சொல்லி அந்தந்த வேலைக்கு யார் யாருக்கு என்னவோ அதை அதை கொடுப்பாரு. அவர் அவர் வேறு வேலையாக இருப்பார், அவர் வேறு வேலையில் இருப்பார். என்ன இது எப்படின்னா, ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு வேலையை பார்த்து உங்கள் கால நேரத்தை கிரக அதிபதி தெய்வங்கள்லேருந்து எல்லாரையும் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நடத்திக்கிட்டே வருவாங்க. இது வந்து எப்படின்னா, எல்லாரையும் விட்டுட்டு இவர் நேரடியாக செய்கிறது. நேரடியாக செய்கிறதுனா புரியுதா? ஒரு ஓனர் வந்து உங்களுக்கு என்ன சம்பளம், அவர் எவ்வளோ வேலை பார்த்தாரு, அவருக்கு தகுந்த கூலி அப்படின்னு மற்றவங்க கொடுப்பாங்க. ஆனால் ஓனர் நேரடியாக கொடுக்கும்போது என்ன ஏதுன்னெலாம் பார்க்க மாட்டார், அதை கேட்கவே மாட்டார். நேரடியாக அள்ளி வழங்குறது. அது அந்த ஓனர் தான் ஐயா சிவபெருமானையும் சிவபெருமானையும் அம்பாளையும் சொல்கிறேன். அவங்க அள்ளி வழங்கும் போது நீங்கள் செய்த பாவமாக இருந்தாலும் பழக்குன்னு போயிடும். என்ன எல்லாம் கெட்ட விஷயங்கள்லாம் விலகி ஓடிடும். விலகி ஓடி ஏதோ நூறுரூவா ஒரு ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன், நூறுரூவாயில தொண்ணூறுரூவா குறைஞ்சிட்டா பத்து ரூபா தானே, அதை நம்ம அனுபவிக்கிறது பெருசாக தெரியாது. இந்த மாதிரி நிறைய கலந்த நம்ம மனிதருக்குள்ளே கலந்த விஷயங்கள் இருக்குது. எல்லாமே அவங்க ஆசீர்வாதத்தினால கிடைக்கும். அது நீங்கள் எல்லாரும் அதை அனுபவித்து சந்தோஷமாக இருக்கணும். இந்த வருஷம் விட்டு போனாலும் அடுத்த வருஷத்தில் எப்படியாவது இதை வந்து நம்ம நடத்தியே ஆகணும். ஒருவேளை வெளியூர் போய் பண்ண முடியலன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில்லையாவது அதை எடுத்து நடத்தணும். ஒரு சில சிவன் கோயிலில் நடக்கலைன்னா நம்ம முன்கூட்டியே எல்லாரும் அங்கே உள்ளவங்களாம் சேர்ந்து நம்ம இந்த வருஷம் எப்படியாவது இந்த கோயிலில் அதை நடத்திடுவோம் அப்படின்னு ஐயாவுக்கும் அம்பாளுக்கும் நீங்கள் நடத்துனீங்கன்னா இந்த உலகத்தில் சொர்க்கங்கிறது உங்களுக்கு வந்து நிச்சயம். இதை நான் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இதை நிறைய ரகசியம் நான் என்னுடைய சொந்த அனுபவத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் அந்த ரகசியங்கிற வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதெல்லாம் உண்மைதானான்னு நானும் சும்மா ஏதோ எல்லாரும் சொல்லி எல்லாம் சொல்லலை. அது ஆமாங்கிறதுக்கு உண்மைதான்னு நான் உணர்ந்திருக்கேன், அதை வந்து சந்திச்சிருக்கிறேன். அதனால இதை எல்லாரும் நீங்கள் பயனடையணும். இதுதான் எனக்குள்ள ஆசை. நீங்கள் பயனடைஞ்சால் நான் பயனடைஞ்ச மாதிரி. இன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம். இன்னைக்கு இன்னைக்கு எப்படியும் போய் நீங்கள் பார்த்துருங்க. பார்த்து கண்டிப்பாக அதில் கலந்துக்கங்க. எல்லாரும் நல்லா சந்தோஷமாக வாழுங்க. நல்லது.